Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உனக்கான மங்களகரமான செய்தியை கூறவே உன் அப்பா நான் இங்கு வந்துள்ளேன். இதை முழுமையாக கேள். உன் வீட்டிற்கு புதிய உறவு ஒன்று வர இருக்கிறது. நீ நல்லது மட்டுமே நினைத்தாய், உனக்கு நடக்கப் போகும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உன்னுடைய விரக்தியை முதலில் நீ தூக்கி எறிந்துவிடு. நீ எந்த உறவு உன்னை தேடி வர வேண்டும் என்று இத்தனை நாட்களாக ஏங்கி தவித்தாயோ, அதே உறவு உன்னை நிச்சயம் தேடி வரப்போகிறது. உன்னுடைய விரக்திதான் உன்னுடைய முதல் எதிரி. நீ எப்பொழுதும் எதையோ நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். எல்லா செயல்களிலும் வெற்றி பெற்று கொண்டு இருக்க எவராலும் முடியாது. எல்லோருக்கும் வாழ்வில் வெற்றி தோல்விகள் என்ற ஒன்று உண்டு. அதை எப்படி நீ மன வலிமையோடு கையாள்கிறாய் என்பதில்தான் முக்கியமாக உன்னுடைய தைரியம் இருக்கிறது. உனக்குள் இருந்து உன்னை ஆக்கிரமித்து உள்ள சோர்வு, கஷ்டம், விரக்தி இவை அனைத்தையும் தூக்கி எறிந்துவிடு. அப்பொழுதுதான் நீ செய்யும் காரியங்களில் முழு கவனத்துடன் உன்னால் செயல்பட முடியும். அந்த நேரம் பொன் போன்றது. அதை தேவையற்ற எண்ணங்களுக்காக யோசித்து வீணடிக்காதே. எல்லோருக்கும் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் நீ பெரிதாக யோசித்து அதே இடத்தில் நின்றுவிடக்கூடாது. என் அன்பு குழந்தையே, சில விஷயங்களை நீ அப்படியே விட்டு விடுவதுதான் உனக்கு நல்லது. உன்னுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளும் உன்னை சுற்றிதான் ஒளிந்து உள்ளது. ஆனால் நீயோ அதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் பிரச்சனைக்கான தீர்வை தேடி திரிந்து கொண்டிருக்கின்றாய். முதலில் உன்னுடைய துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. அப்பொழுதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை முதலில் உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். உன்னை சொல்லி குற்றமில்லை, இது காலத்தின் கட்டாயம். நீ இந்த நிலைமையை அனுபவித்து கொண்டே ஆக வேண்டும். அதிலிருந்து காக்கவே உன் அப்பா நானும் போராடி கொண்டிருக்கின்றேன். நீ சந்திக்கும் தோல்விகளை நினைத்து வாழ்வில் தோற்றுவிட்டதாக நீயே முடிவு செய்யாதே.
இந்த உலகத்தில் எதுவுமே நிலையானது அல்ல. இருக்கும் வரை இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு. இருக்கும் வரை இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. கவலை கொள்ளாதே. இந்த நிலைமை கூடிய விரைவில் மாறும். நீ நேசித்து அதிக பாசம் வைத்த உறவு என்னை தேடி வருமா என்று ஏங்கி காத்து கொண்டிருந்தாய் அல்லவா? நிச்சயம் அந்த உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். இந்த உறவால் நீ மன மகிழ்ச்சியும் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமும் உன் வீட்டில் நிறைந்திருக்கும். நீ மட்டும் அல்லாமல் உன் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் அந்த உறவை இணைக்கும் வண்ணம் நான் செய்ய போகின்றேன். உன்னுடைய வீட்டில் என்னுடைய ஆசீர்வாதத்தால் சுப காரியங்கள் நடக்கத்தான் இருக்கிறது. நான் எப்பொழுதும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். அதை முழுமையாக உணரும் தருணம் இதுதான். இதுவரை நடந்ததையே நினைத்து கலங்காதே. அப்பா, நான் இருக்கின்றேன். நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு நிழலாக எப்பொழுதும் நான் இருப்பேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். நல்ல செழிப்போடு சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய். omsairam. நன்றி, வணக்கம்.